அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதினால் 7000 தடவை தஸ்பீஹ் செய்வதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை, இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். 7000 தடவை தஸ்பீஹ் செய்வதை விட சிறந்தது என்று கூறினார்கள். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் அமல்கள் செய்வதற்கு போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். அவ்வாறு தான் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காலை முழுவதும் தஸ்பீஹ் செய்வதில் தன்னுடைய காலத்தை செலவழித்தார்கள். இதனை அறிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஸ்பீஹை கற்றுக் கொடுத்தார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் மார்க்க விடயங்களை பற்றிய முதாக்கரா, கருத்து பரிமாற்றம் நடைபெறும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் நான் ஆரம்பத்தில் சபையில் அமராமல் தொழுகை முடிந்ததும் எழுந்து செல்லக்கூடியவர்களாக இருந்தேன். நான் தொழுகை முடிந்ததும் வீட்டுக்கு சென்று விடுவேன். ஒரு தடவை சஹாபாக்களிடம் ஃபஜ்ருக்கு பின் உள்ள சபையில் கலந்து கொள்வதில்லை ஏன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பற்றி அவர்கள் விசாரித்திருக்கிறார்கள். அதற்கு நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன், ஃபஜ்ருக்கு பின் 7000 தடவை தஸ்பீஹ் செய்து வரும் வழமை எனக்கு இருக்கின்றது. நான் எங்காவது உட்கார்ந்து விட்டால் அந்த வழமையான தஸ்பீஹ் பூர்த்தி செய்ய முடிவதில்லை. ஆகையால் தான் நான் சென்று விடுகிறேன் என்று கூறினேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7000 தடவை தஸ்பீஹ் ஓதுவதை விட சிறந்த ஒரு துஆவை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கவா என்று கேட்டார்கள். அதற்கு அவசியம் கற்றுக் கொடுங்கள் என்று நான் கூறினேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை எனக்கு கற்றுத் தந்தார்கள். மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆ என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிதாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஸினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாதிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்லு ذلك معه, والله أكبر مثل ذلك معه, والحمد لله مثل ذلك معه. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு அதத ரிதாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு ஸினத அர்ஷிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ அர்திஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ மா பைனஹுமா, லா இலாஹ இல்லல்லாஹு அதத ஹல்கிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மில்அ சமாவாதிஹி, லா இலாஹ இல்லல்லாஹு மிஸ்லு ذلك மஅஹு, வல்லாஹு அக்பரு மிஸ்ல ذلك மஅஹு, வல்ஹம்துலில்லாஹி மிஸ்ல ذلك மஅஹு. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனது பொருத்தத்தின் அளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனது அர்ஷின் கனமளவு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனது பூமியின் நிரம்ப. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. வானம் பூமி இரண்டின் இடைவெளி நிரம்ப.
வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனது வானங்கள் நிரம்ப வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுடைய அன்பு அவன் போன்ற அளவு அல்லாஹ் மிக பெரியவன். அதனுடன் அது போன்ற அளவு அல்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அதனுடன் அது போன்ற அளவு என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். காலையில் 7000 தடவை தஸ்பீஹ் செய்வதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். ஷைகுல் ஹதீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு இந்த துஆவை மனனம் செய்ய வைத்து இதனை ஓதி வருமாறு கூறி வந்தார்கள். நான் மௌலானா முஹம்மது யூனுஸ் சாஹிப் அவர்கள் ஷைகுல் ஹதீஸ் ரஹ்மஹுல்லாஹ் அவர்களிடம் இது என்ன என்று கேட்டேன். அதற்கு நான் இந்த துஆவை ஓதினால், அதாவது 7000 தஸ்பீஹ் செய்வதை விட சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள் என்று கூறினேன். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒவ்வொரு நாளும் இதனை ஓதி வந்தால் அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரும். அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் நன்மைகள் செய்வதில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணத்தினாலேயே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலை முழுவதும் 7000 தடவைகள் லுஹாவுடைய நேரம் வரைக்கும் தஸ்பீஹ் செய்வதில் தங்களுடைய காலத்தை செலவழித்தார்கள். இதனை அறிந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். காலை முழுவதும் தஸ்பீஹ் செய்வதை விட சிறந்த ஒரு துஆ. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ நமக்கு இலகுவாக்கி தரப்பட்டிருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.